Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். அது செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப்பு சிகப்பு அவல் வந்து நான் சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அவலை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அவல் வந்து நல்லா மொறு மொறுன்னு வறுபடணும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அதை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வரப்போகிற கோகுலாஷ்டமிக்கு இந்த ஸ்வீட்டை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே 3 ஏலக்காவும் சேர்த்து நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு வேர்க்கடலை வந்து வறுத்து தோல் நீக்கி வச்சுருக்காங்க. அதுவும் ஒரே கப்பு, ஒரு கப்லேயே வந்து அளந்துக்கோங்க எல்லா இன்க்ரீடியன்ஸும். இப்போ ஒரு கப்பு அவலுக்கு ஒரு கப்பு வேர்க்கடலை வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் ஒன்றா மாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதாவது 1 2 அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பவுடராக அரைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம சாப்பிடும்போது அது 1 2 வாயில் கடிப்படும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ அதை சேர்த்துட்டு மறுபடிக்கும் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு கடாய் வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து ஊற்றிருக்கேன். இப்போ இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் வந்து நான் சேர்த்து நல்லா ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிறாங்க. நீங்கள் இதுக்கு பதில் நட்ஸு சேர்த்துக்கலாங்க. பாதாம், முந்திரி, எந்த நட்ஸு உங்களுக்கு விருப்பமாக இருக்கோ அந்த நட்ஸை வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ அதே நெய்யில் துருவி வச்சுருக்கிற தேங்காவும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேங்காய் நல்லா ரோஸ்ட் ஆகுற வரைக்கும் வறுத்துக்கலாம். அதில் இருக்கிற அந்த பால், அந்த பச்சை தன்மையெல்லாம் போகணுங்க. நல்லா கிறிஸ்பியாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். நம்ம வறுக்கும் போதே தெரியும் வறுப்பட்டது நல்லா ட்ரை ஆகி நல்லா உதிரி உதிரியாக பளபளன்னு கிடைக்குங்க தேங்காய். அப்போ வந்து நல்லா வறுப்பட்டு வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ இதையும் எடுத்து நம்ம அதுலேயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப்பு வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு கப்பு அவல் எடுத்தோம்ல, அதே கப்பில் ஒரு கப்பு வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு 3/4 கப்பு தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு வெல்லத்தை வந்து நம்ம ஜஸ்ட்டு கரைச்சி தான் எடுத்துக்க போகிறோம். அதில் தூசு கல்லெல்லாம் இருக்கும், அதனால் கரைச்சிக்க போகிறோம். இப்போ வெல்லம்லாம் நல்லா உருகி வந்துருச்சுங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் இந்த வெள்ளை தண்ணியை வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த எல்லா தேங்காய், வேர்க்கடலை, இந்த அவல் இது எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. நம்ம கலந்து விட கலந்து விட நல்லா அந்த பாகெல்லாம் உறிஞ்சி நல்லா திக்காகி வரும். இது குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல தேங்காய், அதுவும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நம்ம அவல் லட்டு செய்வோம்ல, அந்த மாதிரி இதுவும் செஞ்சு பாருங்கள். அவலில் தான் இதுவும் செய்கிறோம். நம்ம கோகுலாஷ்டமிக்கு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய்வேத்தியமாகவும் படைக்கலாங்க இதை. இப்போ இது கூட நெய் வந்து சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு நம்ம லஞ்சு இது ஸ்நாக்ஸுக்கு இதை நம்ம ஸ்நாக்ஸ் பாக்ஸில் போட்டு கொடுத்து அனுப்பலாங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட அவல். இப்போ ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இறக்கிட்டு இப்போ உருண்டைகள் வந்து பிடிச்சிக்கலாம். லட்டு மாதிரி நான் வந்து பிடிச்சிக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு பிளேட்டில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டு நம்ம சேர்த்துட்டு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம அப்படியே கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். நம்மளோட விருப்பம் தான், நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நம்ம இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே நான் பிடிச்சி எடுத்துட்டேன். ஒன்று உடச்சி காட்டுறேன் பாருங்கள். உள்ளே வந்து நம்ம வேர்க்கடலை வந்து ஒன்றா மாதிரிமாக நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதெல்லாம் அப்படியே சூப்பராக தெரியுது. சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டு சொல்லுங்கள். Thanks.